Hi friends, welcome to Fedis Kitchen. நீங்கள் எப்போவுமே வீட்டில் இட்லி, தோசை, பொங்கல் இது மாதிரி தான் செய்கிறீங்களா? idiyappam செய்கிறதுக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருக்கா? அழுத்த முடியல ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. ரொம்பவும் ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் எல்லாருக்குமே பிடிக்குங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அரிசி மாவு எடுத்துக்கங்கன்னா பார்த்தீங்கன்னா வீட்டிலவே ஊற வச்சு காய வச்சு மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு இது மாதிரி வேணும்னா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இதில் 2 கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதே கப் அளவு பார்த்தீங்கன்னா 2 கப் அளவு தண்ணி எடுத்துக்கணும். நம்ம எந்த அளவுக்கு மாவு எடுக்கிறோமோ அதே கப் அளவில் 2 கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 கப்பு மாவுக்கு நான் 2 கப் அளவு தண்ணி எடுத்தாச்சுங்க. இது பார்த்திங்கன்னா கேஸில் வச்சு நல்லா கொதிக்க வந்த பிறகு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதித்து வரும்போது இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இதனால் உப்பு நல்லா கரைஞ்சி வந்த பிறகு நம்ம அரிசி மாவு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு சிம்மில் வச்சுட்டு தான் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். இதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணி பார்த்தீங்கன்னா இறக்கி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாங்க. இது பார்த்திங்கன்னா இதோட ஆவியெலாம் உள்ளவே இருந்து ஒரு பக்குவத்தில் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு அகலமான பாத்திரமும் ஒரு பவுலில் தண்ணியும் எடுத்திருக்கேன். இது மாதிரி அகலமான பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மாவு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி எதனால் எடுத்துருக்கீங்கன்னா மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெத வெதப்பான சூடு இருக்கும். அந்த மாதிரி சூட்டில் தாங்க நம்ம மாவு எடுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வந்திங்கன்னா மாவு இது மாதிரி ஒட்டி பிசு பிசுன்னு பிடிக்காது இருக்கிறதுக்கு வேண்டி நம்ம கையில் இது மாதிரி தண்ணி தொட்டு தண்ணி தொட்டு இது மாதிரி மாவு பிசைஞ்சால் மாவும் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம கையில் இது மாதிரி ரொம்ப ஒட்டியும் பிடிக்காது. நான் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சாஃப்டாக பிசையணும்னு நீங்கள் பார்த்தாவே தெரியும். இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் வேணுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈர டவலை வீட்டில் எதுனா ஒரு டவலை காட்டன் டவலை இருந்தால் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் இது மாதிரி வச்சிடலாங்க. 5 நிமிஷம் ஆகிட்ட பிறகு இதை எடுத்து ஓப்பன் பண்ணிடலாம். நான் எதனால் ரொம்பவும் ஈஸியாக செய்யலாம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது எதனால தாங்க. இந்த குழல் இருந்தால் போதுங்க, ரொம்பவும் ஈஸியாகவும் வரும். நம்ம பார்த்தீங்கன்னா idiyappam ரொம்ப அழுத்து பிழியணும், கை வலி இருக்கணும், பிரச்சனையே இல்லைங்க. சாதாரணமாக idiyappam அச்சிருக்கு பார்த்தீங்கன்னா அது நல்லா அழுத்தி செய்யணும், கொஞ்சம் கையும் வலிக்குங்க. ஆனால் இது அந்த பிரச்சனையே கிடையாது, ரொம்பவும் ஈஸியாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் இல்லைன்னா கண்டிப்பாக இது ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டுனா நீங்கள் அடிக்கடிக்கு idiyappam செஞ்சு கொடுப்பீங்க. அச்சு பார்த்தீங்கன்னா இது மாதிரி 6 இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் idiyappam அச்சு. இது மாதிரி idiyappam அச்சு இருந்தால் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இது மாதிரி தண்ணி தொட்டுட்டு இது மாதிரி மாவு எடுத்திங்கன்னா கையிலும் ஒட்டாது. இதுக்கப்புறமா நம்ம இது மாதிரி நம்ம குழல் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம நீட்டாக இது மாதிரி மாவு இது மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இது மாதிரி எடுத்துக்கலாம். குழல் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குங்க அதே அளவுக்கு நீட்டில் மாவு எடுத்துக்கலாம். ஏன் கேட்டிங்கன்னா நம்ம அடிக்கடி மாவு போட வேண்டியது இருக்கும். இந்த அளவுக்கு நீட்டில் எடுத்துட்டிங்கன்னா நம்ம அடிக்கடி போட வேண்டியது இருக்காது. நான் பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி தட்டில் தாங்க எடுப்பேன். அதுக்கேற்ற மாதிரி இட்லி தட்டை பார்த்தீங்கன்னா எங்கள் கோழி பார்த்தீங்கன்னா 5 குழி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இந்த ஃபுல்லாக்கி நம்ம ஃபில் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அந்த 5 குழியிலும் கரெக்டாக ஃபில் ஆகிடும்.
ஃபில் பண்ணிவிட்டு இது மாதிரி டைட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இட்லி தட்டு இருக்குது பார்த்திங்கன்னா, அதில் எண்ணெய் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி எடுத்துக்கலாங்க. இது பார்த்தாவே தெரியுங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈஸியாக வருதுன்னு பார்த்தாவே உங்களுக்கு தெரியுங்க. இது நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவும் ஈஸியாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்பவும் பிடிக்கும். குழந்தைங்களுக்கு வயிறு புண்ணு அது மாதிரிலாம் இருந்தால் தேங்காய் பாலும் இது மாதிரி நூல் போட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஆவியில் தான் பார்த்திங்கன்னா வேக வச்சு கொடுப்போம். அதனால் குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியும் நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா என்கிட்ட 3 தட்டு இருக்குது. அது எல்லாமே அது மாதிரி idiyappam ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. இதுக்கப்புறம் இட்லி தட்டில் இது மாதிரி சூடாகிட்ட பிறகு நம்ம 3 தட்டும் வச்சிடலாங்க. இது பார்த்திங்கன்னா இட்லி வேகணும் அந்த அளவுக்குலாம் வேண்டாங்க. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அந்த அளவு வந்தாவே போதும். நல்லா ஆவி வந்ததுன்னா இறக்கி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா நல்லாவே ஆவி வந்துடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும், தண்ணி தொட்டு இது மாதிரி எடுத்துக்கோங்க. அதே சூடோட இது மாதிரி ஹாட் பாக்ஸில் இது மாதிரி லைட்டாக தட்டினாவே போதுங்க. இது மாதிரி ஒட்டி பிடிக்காத கரெக்டாக வந்துடுங்க. பிகினர் கூட ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பால் அரைக்கிறதுக்கு தேங்காய் பார்த்திங்கன்னா துருவி எடுத்துருக்கேன். உங்களுக்கு துருவி தான் எடுக்கணும் இல்லைங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்தாலும் போதும். நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்தால் தான் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக அரைஞ்சி கிடைக்கும். அதனாலங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் 8 ஸ்பூனு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு 8 ஸ்பூன் தான் வேணும்னா உங்களுக்கு சுகர் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் இல்லைன்னா ஏலக்காய் தூள் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். ரொம்ப மழியெல்லாம் வேண்டாம், ஒரு லைட்டாக இது மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வடிகட்டியை எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பெருசாக இல்லைன்னா பரவாயில்லைங்க. நம்ம டீலாம் வடிகட்டுவோம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சின்னதாக இருந்தாலும் போதும். அது மாதிரி நம்ம வடிகட்டி எடுத்துடலாம்.
தேங்காய் பால் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.